நாங்கள் ஒரு தனியார் நிறுவனத்திற்கு கொடுத்திருக்கிறோம் என்று அடிப்படை தகவலையாவது சொல்ல வேண்டாமா? அடிமைகளிடம் கூட நாம் இப்படி நடந்து கொள்ள மாட்டோமே. மிக மோசமான ஒரு ஆதிக்க மனோபாவம் கொண்ட ஒரு சர்வாதிகாரி கூட இப்படி நடந்து கொள்ள மாட்டானே. ஒரு ஜனநாயக நாடாயிற்றே. ஒரு ஜனநாயக நாட்டிலே ஒரு பகுதியிலே ஒரு வளத்தை கண்டுபிடிக்கிறோம் என்றால் உங்கள் நிலத்துக்கு கீழே ஏராளமான எரிவாயு இருக்கிறது, இதை நாங்கள் எடுக்க போகிறோம் என்று ஒரு தகவலாவது தர வேண்டாமா? சிந்தித்து பாருங்கள். திடீரென மத்திய அரசு அறிவிக்கிறது. என்ன அறிவிக்கிறது? இந்தியா முழுவதும் 31 இடங்களிலே ஹைட்ரோ கார்பன் வயல்களாக நாங்கள் கண்டுபிடித்திருக்கிறோம். இந்த பகுதிகளிலே நிலத்திற்குள்ளே ஏராளமான எரிபொருள் இருக்கிறது. அது திட வடிவத்தில் இருக்கலாம், திரவ வடிவத்தில் இருக்கலாம், அல்லது வாயு வடிவத்தில் இருக்கலாம். திட வடிவத்தில் இருந்தால் அதற்கு பெயர் நிலக்கரி, திரவ வடிவத்தில் இருந்தால் அதற்கு பெயர் பெட்ரோலியம், வாயு வடிவத்தில் இருந்தால் அதற்கு பெயர் மீத்தேன், புரோபேன், வேற என்னவோ பெயர்களிலே அந்த திரவ அந்த வாயுக்கள் இருக்கின்றன. இவற்றை நாங்கள் தோண்டி எடுக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்னது போல மத்திய அரசுக்கு எடுப்பதற்கு போதிய பணம் இல்லையாம், தொழில்நுட்பம் இல்லையாம், எனவே தனியாருக்கு கொடுக்கிறார்களாம். அருமை தோழர்களே, இந்த நிலத்திற்கு கீழே இருப்பது நீங்களும் நானும் உருவாக்கியதா? இல்லை. நம்முடைய எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் பிரதமர்களும் அமைச்சர்களும் உருவாக்கியதா? இல்லை. பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் சிந்தித்து பாருங்கள். பல லட்சம் ஆண்டுகள், 100 ஆண்டுகள் அல்ல, 1000 ஆண்டுகள் அல்ல, பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் இயற்கை உருவாக்கியது. உள்ளே இருந்த காடுகளை அல்லது உள்ளே இருந்த கனிம பொருட்களை மேலே இருந்த பாறைகள் மிகுந்த அழுத்தத்தோடு அமுக்கி பிடித்து அந்த உள்ளே இருந்த காடுகளை மரங்களை அவித்து எரித்து இந்த பாறைகள் அப்படியே கட்டி பிடித்து புதைத்து வைத்திருக்கின்றன. அந்த புதையலுக்குள்ளேதான் இந்த எரிவாயு இருக்கிறது.
அந்த எரிவாயுவை எடுக்க முடியாதபடி ஒரு ராட்சச அரக்கன், ஒரு ராட்சச பாறை அப்படியே ஆவி பிடித்து அணைத்து வைத்திருக்கிறது. உள்ளே சிக்கிக் கொண்டிருக்கிற இந்த ஆவியை, இந்த வாயுவை நாம் பிரித்தெடுக்க விரும்புகிறோம். எப்படி செய்வது? இதற்கு ஹைட்ராலிக் பிராக்சரிங் அல்லது சுருக்கமாக பிராக்கிங் என்று சொல்கிறார்கள். இந்த பாறைகளை ஆங்கிலத்திலே சோர்ஸ் ராக் என்று சொல்கிறார்கள். சோர்ஸ் ராக் என்றால் என்ன? இந்த பாறை ஏராளமான எரிவாயுவை, நிலக்கரியை, எண்ணெயை கட்டிப்பிடித்து வைத்திருக்கிறது. இதை தோண்டி எடுப்பதற்கான முறையைத்தான் நாம் சொல்கிறோம் ஹைட்ராலிக் பிராக்சரிங், பிராக்கிங். ஐயா, அது என்ன பிராக்கிங்? உங்களுக்கு எல்லாம் தெரியும். எப்படி கிணறு வெட்டுகிறோம்? மேலே இருந்து கீழே தோண்டுகிறோம், செங்குத்தாக தோண்டுவோம் கிணறு. ஆனால் இந்த பிராக்கிங் முறை எப்படி என்றால், செங்குத்தாக ஒரு கிணறை தோண்டி ஒரு மரம் எப்படி தன்னுடைய வேர்களை அந்த பகுதி முழுக்க பரப்புகிறதோ அதே போல இந்த செங்குத்தான கிணறு வழியாக உள்ளே போய் ஹரிசாண்டல் வெல்ஸ், அதாவது படுக்கையிலே படுக்கை, கிடப்படுக்கை, கிடப்பிலே உள்ள கிணறுகள் பல ஆயிரம் கிணறுகள் உள்ளே போகும். மரம் எப்படி வேர் விடுகிறதோ அதே போல உள்ளே குழாய்களை பதிப்பார்கள். அந்த குழாய்களுக்குள்ளே 600க்கும் மேல் உள்ள திரவங்களை, வேதியியல் பொருட்களை, கெமிக்கல்ஸ், 600க்கும் அதிகமான வேதியியல் பொருட்களை, அதிலே ஹெவி மெட்டல்ஸ், கன உலோகங்கள் இருக்கும், அதிலே ரேடியம் போன்ற கதிர்வீச்சு அதிகம் கொண்ட பொருட்கள் இருக்கும். இந்த 600க்கும் அதிகமான வேதியியல் பொருட்களை மிக அழுத்தமான வேகத்திலே அனுப்பி, எதற்கு? உள்ளே ஒரு பிடித்து வைத்திருக்கிறானே ஒரு ராட்சச அரக்கன், அந்த பாறையை உடைப்பதுதான் நோக்கம். இந்த பாறையிலே கீறல் விழச் செய்ய வேண்டும். கீறல் விழுந்தால்தான் உள்ளே சிக்கி இருக்கிற அந்த எரிவாயு அந்த இடுக்கு வழியே வெளியே வரும். அப்படி வெளியே கொண்டு வருவதற்கான உத்தி தான் பிராக்கிங். அப்படி உடைக்கும் போது அதனுள்ளே இருந்து வருகிற அந்த எரிவாயுவை தண்ணீர் கலந்து எடுத்து மேலே கொண்டு வந்து வாயுவை மட்டும் பிரித்தெடுத்து விட்டு உள்ளே இருந்து வருகிற கழிவு நீரை அப்படியே விட்டு விடுவோம். நமக்கு வேண்டிய அந்த எரிவாயுவை நான் பிரித்து எடுத்துக்கொள்வோம். 10 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகள் அந்த எரிவாயு கிடைக்கலாம். அந்த எரிவாயு அனைத்தையும் எடுத்த பிறகு என்ன செய்வோம்? உள்ளே இருக்கிற நிலக்கரியை எடுப்போம்.
உள்ளே இருக்கிற நிலக்கரி பல நூறு ஆண்டுகள் எடுக்கக்கூடியதாக இருக்கலாம், அல்லது 10 ஆண்டுகளுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடியதாக இருக்கலாம். நெய்வேலியிலே 2 ஏக்கர் நிலத்திலே ஒரு சிறு அளவிலே தொடங்க போகிறோம் என்று சொன்ன திட்டம் தான் இன்றைக்கு ஏராளமான சுரங்கங்கள். நெய்வேலிக்கு போனால் நீங்கள் பார்க்கலாம், ஓப்பன் பிட்ஸ், திறந்த வெளி சுரங்கம், ஏக்கர் கணக்கிலே, ஆயிரக்கணக்கான ஏக்கர் கணக்கிலே திறந்த வெளி சுரங்கம், சுரங்கம் 1, சுரங்கம் 2, சுரங்கம் 3 என்று பறந்து விரிந்து கொண்டிருக்கிறது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், ராமநாதபுரம் மாவட்டங்களிலே நூற்றுக்கணக்கான ஏக்கர் இடங்களிலே இந்த மீத்தேன் எரிவாயு இருக்கிறது. இதை நாம் தோண்டி எடுத்தால் எரிவாயு பிரச்சனையே நமக்கு வராது என்று கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷன் என்கிற பிரிட்டிஷ் நிறுவனத்தோடு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டார்கள். Great eastern energy corporation. ஐயா, யாரிடமாவது கேட்டார்களா? அட பாவிகளா, இந்த பகுதி தமிழ் இனம் தொன்று தொட்டு வைத்துக் கொண்டிருக்கிற உணவு பெட்டகமாயிற்றே. நம்முடைய தாத்தா பாட்டி காலத்திலிருந்தல்ல, எத்தனையோ தலைமுறைகளுக்கு முன்னால் தமிழர்களுக்கு உணவளித்த உணவு பெட்டகமாயிற்றே. எவனாவது கேள்வி கேட்டானா? அந்த பகுதி மக்களிடம் ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்தினார்களா? விவசாயிகளே, விவசாயிகளே, நீங்கள் வேலை செய்கிற நிலத்திற்கு கீழே இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய படுகை இருக்கிறது. மீத்தேன் எரிவாயுவை பல பத்தாண்டுகள் வாரி எடுக்கலாம், அதற்கு பிறகு நிலக்கரியை எடுக்கலாம், நாம் மிகுந்த செல்வந்தர்களாகி விடுவோம், அதை எடுக்கலாமா என்று விவசாயிகளிடம் கேட்டார்களா? சரி, அனுமதி கேட்க வேண்டாம். அந்த விவசாயிகளுக்கு ஒரு தகவலாவது சொன்னார்களா? இல்லை. சென்னையிலும் டெல்லியிலும் முடிவெடுத்தார்கள். காவிரி படுகையிலே உள்ள விவசாயிகள் பேராசிரியர் ஜெயராமன் தலைமையிலே, மருத்துவர் பாரதி செல்வன் தலைமையிலே, தோழர் லெனின் தலைமையிலே எல்லாம் மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து அந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற நேரத்திலே நெடுவாசலுக்கும் வருகிறது வினை. நெடுவாசலிலே இந்த ஹைட்ரோ கார்பன் வயல், ஐயா, இந்தியா முழுவதும் 31 இடங்களிலே இதை எடுக்கிறார்கள். ஆனால் எங்கேயும் போராட்டம் நடக்கவில்லை, தமிழகத்திலே மட்டும் நடக்கிறது. காரணம் என்ன? தமிழன் விழித்துக் கொண்டு விட்டான். 2009ஆம் ஆண்டு நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் ஈழத்திலே கொல்லப்பட்டார்கள். 1.5 லட்சம் உறவுகள் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள் சிங்கள பேரினவாத அரசால். நாமெல்லாம் என்ன செய்தோம்? எதுவும் செய்ய முடியவில்லை.
மத்திய மாநில அரசுகள் நம்மை இயங்க விடவில்லை. இங்கே எந்த மாற்றமும் வந்துவிடக் கூடாது, தமிழர்கள் இழந்து விடக் கூடாது என்று ஏதேதோ நாடகங்கள் நடத்தி நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் கொல்லப்பட்டார்கள். ஒரு மாபெரும் இனப்படுகொலை நம்முடைய வாழ்நாளிலே, நம்முடைய பகுதியிலே, நம்முடைய காலகட்ட வரலாற்றிலே நடந்த ஒரு மிகப்பெரிய அநியாயம், அட்டூழியம், அக்கிரமம். நாம் கேட்கவில்லை. அப்போதெல்லாம் எனக்கு மிகுந்த மன வருத்தமாக இருக்கும். நம்முடைய இளைஞர்கள் இதை பற்றி கேட்காமல் இருக்கிறார்களே, கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்களே, சினிமா நடிகர்களுக்கு வீரபிஷேகமும் பாலபிஷேகமும் செய்து கொண்டிருக்கிறார்களே என்று உண்மையிலேயே ஆதங்கப்பட்டதுண்டு. ஓரிரண்டு ஆண்டுகள் கழித்து கூடங்குளத்திலே அணுமின் நிலையத்திற்கு எதிரான போராட்டம் நடத்தினோம். அருமை சொந்தங்களே, அந்த போராட்டம் உதயகுமார் தொடங்கிய போராட்டம் அல்ல. அந்த போராட்டம் 2011ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட போராட்டம் அல்ல. அந்த போராட்டம் எப்போது செர்னோபில் விபத்து நடந்து முடிந்தவுடனே ராஜீவ்காந்தி அந்த ஒப்பந்தத்திலே கையெழுத்து போட்டாரோ அப்போதே தொடங்கிய போராட்டம். அருமை சகோதரி சாருலதா அவர்களும் இப்போது கேட்டார்கள், ஏன் தொடக்கத்திலேயே போராடவில்லை என்று. தொடக்கத்திலேயே போராடினார்கள், பலரும் போராடினார்கள். அந்த காலகட்டத்திலே ஊடகங்களுடைய பலம் இவ்வளவு இல்லை, அதற்கு உரிய தலைமை கிடைக்கவில்லை. மீனவர்கள் உட்பகுதி மக்கள் என்று பிரித்து விட்டார்கள் ஆளும் வர்க்கத்தினர். மீனவ மக்கள் மத்தியிலே தலைமை இல்லை, அவர்களுக்காக குரல் கொடுக்க யாரும் இல்லை என்ற நிலையிலே போராட்டம் நொண்டிக் கொண்டிருந்தது. ஆனால் 2011ஆம் ஆண்டு இந்த ராட்சச அரக்கனோடு நாம் உயிர் வாழ முடியாது, எழுந்து நின்றாக வேண்டும் என்று அந்த மீனவ சகோதரர்களும் சகோதரிகளும் எழுந்து நின்ற போது எங்களை எல்லாம் அழைத்தார்கள். எப்படி தம்பி மணிகண்டன் என்னை அழைத்தாரோ, ஊர் பேர் தெரியாத ஒருவனை அழைத்து ஹைட்ரோ கார்பன் பற்றி சொல்லுங்கள் அண்ணா என்று கேட்டாரோ, அதே போல அந்த இடிந்தகரை கூடங்குளம் மக்கள் எங்களை அழைத்தார்கள். இந்த பிரச்சனையை பற்றி நீ பேசிக் கொண்டிருக்கிறாயே, உன்னுடைய தோழர்கள் பேசுகிறார்களே, நீங்கள் அனைவரும் வந்து இந்த போராட்டத்தை நடத்தி தர முடியுமா என்று எங்களை வேலைக்காரர்களாகத்தான் அழைத்தார்கள். நாங்கள் போராளிகள் அல்ல, நாங்கள் அந்த மக்களுடைய வேலைக்காரர்கள். நாங்கள் எங்களுடைய பங்குக்கு உண்மையாக இருந்தோம். அருமை சொந்தங்களே, எங்களிடம் சொன்னார்கள், எங்களை பற்றி சொன்னார்கள், இவர்களுக்கு அமெரிக்காவிலே இருந்து பைசா வருகிறது, காசு வருகிறது, இவர்கள் அமெரிக்க கைக்கூலிகள், இந்தியா வளர்ச்சி அடைந்து விடக்கூடாது என்று அமெரிக்காவோடு சேர்ந்து சதித்திட்டம் போடுகிறார்கள் என்றெல்லாம் எங்கள் மீது பழி சுமத்தினார்கள். மத்திய அமைச்சராக இருந்த ஐயா நாராயணசாமி அவர்கள் அமெரிக்க கைக்கூலி என்று என்னை சொன்னார். இன்றைக்கு காரைக்காலிலே ஹைட்ரோ கார்பன் திட்டம் வருகிறது என்று சொல்லும் போது ஐயா நாராயணசாமி முடியாது என்கிறார். நான் அவரை மனமாற பாராட்டுகிறேன். ஐயா நாராயணசாமி அவர்களே, நீங்கள் சரியான வழியிலே போகிறீர்கள். புதுச்சேரி மக்களுடைய முதல்வர் புதுச்சேரி மக்களுக்காக பேச வேண்டும். அங்கே வருகிற அந்த தனியார் நிறுவனத்துக்காக நீங்கள் பேசக்கூடாது.
அமெரிக்காவுக்கு கைக்கூலி, அமெரிக்க பணத்திற்காக போராட்டம் நடத்துகிறார்கள் என்று சொன்னார்கள். அருமை சொந்தங்களே, உண்மையிலே நடந்தது என்ன தெரியுமா? நேற்று இரவு 11:30 மணி அளவில் நான் வீட்டிலிருந்து புறப்படும் போது என்னுடைய அம்மாவும் 80 வயது தாண்டிய என்னுடைய தாயாரும் தந்தையாரும் சொன்னார்கள், கவனமாக போய் வா, உன்னை யாராவது பின்தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, நீ போராடி கொண்டிருக்கும் போது 3 முறை 3 குழுக்களாக நம்முடைய வீட்டிற்கு வந்தார்கள். இது ஏற்கனவே எனக்கு தெரிஞ்ச உண்மைதான், அவங்க சொன்னதுதான். மீண்டும் ஒரு முறை என்னிடம் சொன்னார்கள், உங்களுடைய மகனுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு சொல்லுங்கள், நாங்கள் வாங்கி தருகிறோம், இந்த போராட்டத்தை கைவிடச் சொல்லுங்கள். இவர் இடிந்த கரையை விட்டு வெளியே வந்துவிட்டால் இந்த போராட்டம் இல்லாமலாகி போகும் என்று நமக்கு நன்கு அறிமுகமானவர்கள் அவர்கள் பெயர்களை சொல்லி, என்னுடைய தாயாரும் தந்தையாரும் சொல்லி, அவர்களெல்லாம் இந்த பகுதியிலே இருக்கிறவர்கள், உன்னை இந்த நள்ளிரவிலே பின்தொடர்ந்து விடக்கூடாது. ஏன் சொல்கிறேன் என்றால், அருமை சொந்தங்களே, உங்களையும் இதே மாதிரி தூத்துவார்கள். நெடுவாசலுக்கு அமெரிக்க பணம் வருகிறது, நெடுவாசலுக்கு ஐரோப்பாவிலிருந்து பணம் வருகிறது என்று சொல்வார்கள். இங்கே இருக்கிற போராளிகளுக்கு விலை பேசுவார்கள். வெளியே அல்ல, வீட்டுக்கு போய். நாங்கள் உறுதியாக இருந்தோம், நாங்கள் உண்மையானவர்களாக இருந்தோம், நாங்கள் ஒழுக்கமானவர்களாக இருந்தோம். அருமை சொந்தங்களே, 3 ஆண்டுகள் வீடுகளுக்கு போகாமல், எங்கள் மனைவி மக்களை பார்க்காமல், அந்த அருமை சகோதரியர் சமைத்து தந்த உணவை சாப்பிட்டுக் கொண்டு அவர்களுள் ஒருவராக நாங்கள் இருந்த காரணத்தால் தான் அந்த மக்கள் எங்களை நம்பினார்கள். அந்த போராட்டம் ஒரு மாபெரும் வெற்றி போராட்டமாக உருவெடுத்தது. கூடங்குளம் அணுமின் நிலையத்தை நிறுத்தவில்லையே, உண்மைதான், நிறுத்தவில்லை. ஆனால் இந்தியாவிலே முன்னெப்போதும் நடந்திராத ஒரு மாபெரும் விவாதத்தை, ஒரு மாபெரும் விழிப்புணர்வை அந்த மக்கள் ஏற்படுத்தினார்கள். சாதாரண மீனவ மக்கள், சாதாரண விவசாயிகள், வர்த்தகர்கள் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். இந்தியா முழுவதும் ஒரு பெரிய விவாதம் தொடங்கி வைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த போராட்ட தளத்திலிருந்து நான் வரும்போது உண்மையிலேயே நான் இடிந்த கரையைத்தான் பார்க்கிறேன். நான் இங்கே உட்கார்ந்திருந்த போது அங்கிருந்து 2 சகோதரியர், சுந்தரி, மில்ட்ரட் என்கிற 2 பேர் என்னை அழைத்து சொன்னார்கள், அண்ணா, நாங்களும் அங்கே வரப்போகிறோம், வெள்ளிக்கிழமை நாங்கள் நெடுவாசலுக்கு வரப்போகிறோம் என்கிற தகவலை அந்த சகோதரியரிடம் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் வருவார்கள். அருமை சொந்தங்களே, இனப்படுகொலைக்கு அடுத்ததாக கூடங்குளம் அணுமின் நிலைய எதிர்ப்பு போராட்டம் அற்புதமாக நடந்தது. 3 ஆண்டுகள் அறவழி போராட்டம். எந்த வன்முறைக்கும் நாங்கள் இடம் கொடுக்கவில்லை, எந்த பொது சொத்துக்களையும் எரிக்கவில்லை, சேதப்படுத்தவில்லை, யாரையும் தரக்குறைவாக நாங்கள் பேசவில்லை, எந்த அழிவும் செய்யாமல் எங்களுடைய நீதி, எங்களுடைய நியாயத்துக்காக மட்டுமே போராடினோம். பெண்களை முன்னிலைப்படுத்தினோம்.
ஆணாதிக்க உலகத்திலே பெண்கள் தான் இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். ஒரு ஆணுடைய விலை வெறும் 80 ரூபாய். தமிழகத்திலே ஒரு ஆணுடைய விலை ஒரு குப்பி, வெறும் ஒரு கேவலம் ஒரு 80 ரூபாய் குப்பியை வாங்கி கொடுத்தால் தமிழகத்திலே உள்ள 80% ஆண் பின்னாலே போவதற்கு தயாராக இருக்கிறான். ஆனால் பெண்கள் அப்படி போக மாட்டார்கள். ஆண்களைப் போல பெண்கள் எடுத்தெறிந்து நடக்க மாட்டார்கள், நிதானமாக சிந்தித்து செயலாற்றுவார்கள் என்ற அடிப்படையிலே எங்களுடைய போராட்டத்தை பெண்கள் முன்னெடுத்தார்கள். பெண்களை கௌரவமாக நடத்தினோம். அருமை சொந்தங்களே, அதன் பிறகு நடந்த முல்லை பெரியாறு போராட்டம், மீத்தேன் போராட்டம், நியூட்ரினோ போராட்டம், எல்லா போராட்டங்களும் நடந்து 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 பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். ஒரு வண்டிக்கு மேலே ஒரு பொருளை அது எவ்வளவு மென்மையானதாக இருந்தாலும் ஏற்றிக்கொண்டே இருந்தால் ஒரு கட்டம் வரும்போது அது அந்த வெயிட், அந்த கனத்தை தாங்க முடியாமல் அச்சு முறிந்து போவது போல தமிழர்களுடைய அச்சு முறிந்து விட்டது. இனிமேலும் எடுத்துக்கொள்ள முடியாது, இனிமேலும் தாங்கிக் கொள்ள முடியாது என்ற அடிப்படையிலே தான் நம்முடைய மாணவர்களும் இளைஞர்களும் மெரினாவிலே, அலங்காநல்லூரிலே, மதுரை தமுக்கத்திலே தமிழகம் முழுக்க போராடினார்கள். தமிழகம் முழுக்க போராடினார்கள். போராட்டம் நடந்த பல இடங்களுக்கு நான் போனேன். பெண்கள், ஐயா 4 பையங்க நிற்கும் போது ஒரு பொம்பளை புள்ள போச்சுன்னா விசில் அடிப்பான், கமெண்ட் அடிப்பான், கண்ணடிப்பான். அவ்வளவு போராட்டம் நடந்தது. எந்த பகுதியிலாவது நம்முடைய சகோதரிகளை அவமானமாக நடத்தினார்களா? எங்காவது ஒரு துளி அளவு வன்முறை நடந்ததா? எங்காவது குடித்து விட்டு சண்டை போட்டார்களா? சாதி மதத்தை சொல்லி யாரையாவது திட்டினார்களா? தமிழர்கள் சாதிக்கும் மதத்துக்கும் அடிமை என்றெல்லாம் நாம் ஆதங்கப்படுகிறோம். அந்த சல்லிக்கட்டு போராட்டத்திலே எங்கேயாவது சாதி வந்ததா? எங்கேயாவது மதம் ஒரு குறுக்கீடாக இருந்ததா? மக்கள் உணவு கொடுத்தார்கள். நாகர்கோவிலுக்கு போயிருக்கிறேன். அந்த இளைஞர்கள் சொல்கிறார்கள், அண்ணா எங்களுக்கு சாப்பிடுவதற்கு எதுவும் இல்லை, ஒரே ஒரு முகநூலிலே ஒரே ஒரு சிறிய பதிவு. அன்றைக்கு இரவிலிருந்து அந்த போராட்டம் முடியும் வரை போதும் போதும் என்கிற அளவுக்கு உணவுப் பொருட்கள் நாகர்கோவிலில் மட்டுமல்ல தமிழகம் முழுக்க இதுதான் நடந்தது. மக்கள் வாரி வழங்கினார்கள். எங்கள் பிள்ளைகள், எங்கள் பிள்ளைகள் போராடுகிறார்கள். பிள்ளைகளோடு அம்மா வந்தார், பிள்ளைகளோடு அப்பா போராட்டத்திற்கு வந்தார், குழந்தைகள் வந்தார்கள். தமுக்கம் மைதானத்திற்கு நாங்கள் சென்றிருக்கிறோம். அருமை சொந்தங்களே, பல்லாயிரக்கணக்கான மக்கள். அது போராட்டம் அல்ல, புரட்சி. அந்த புரட்சி வன்முறை வயப்பட்டதாக இருக்க வேண்டும் என்கிற தேவையில்லை. ஒரு வர்க்கம் இன்னொரு வர்க்கத்தை தூக்கி எறிவதற்காக நடத்துகிற வன்முறை போராட்டம் தான் புரட்சி என்றெல்லாம் பெரிய புரட்சியாளர்கள் தத்துவம் சொன்னார்கள். தமிழகத்தில் நடந்தது ஒரு அற்புதமான அறப்புரட்சி. மக்கள் ஆடி பாடி கொண்டாடி சிரித்து மகிழ்ந்து போராட்டத்தை நடத்தினார்கள். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் வந்து வருகிறது. நாமக்கல்லார் பாடினார் ஐயா ராமலிங்கம் அவர்கள், கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர். கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி. சண்டைன்னா கத்தி ரத்தம், மக்கள் சாகணும். கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி என்று பாடினார். அறப்போராட்டம், அறப்புரட்சி நடந்தது. அருமை சொந்தங்களே, தமிழ் இளைஞர்கள், தமிழ் மாணவர்கள், தமிழ் பெண்கள் இன்றைக்கு விழித்துக் கொண்டு விட்டார்கள். வன்முறை பயப்பட மாட்டார்களா ஐயா? மத்திய அரசு மாநில அரசு என்ன தெரியுமா நினைக்குது? வன்முறையை கையில் எடுங்கடா, வன்முறையை கையில் எடுங்கடா, அடிங்கடா, எங்க போலீஸ் அடிங்கடா, எங்க உளவுத்துறை அதிகாரி அடிங்கடா, நீங்க அடிச்சாதான்டா எங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறான். நம்ம அடிக்க மாட்டோங்கிறோம். அதுதான் நம்முடைய வெற்றி. ஆயுத போராட்டம் நடத்துவோம் அது இதுன்னு இளைஞர்களை உசுப்பேற்றி விடுவது ஒரு பொறுப்பற்ற செயல், நமக்கு அது தேவையில்லை. ஆனால் நம்மை நக்சலைட் என்றும் மாவோயிஸ்ட் என்றும் நேற்று ஒருத்தன் சொல்லியிருக்கிறான். ஜிஹாதி அமைப்புகள் ஊடுருவிட்டாங்களாம். நம்ம ஓபிஎஸ் சொன்னார் சட்டமன்றத்துல போய் ஒசாமா பின் லாடன் படத்தை வச்சுட்டு வந்தான். ஏயா உளவுத்துறை உளவுத்துறை எத்தனாயிரம் பேருக்கு சம்பளம் வீணா கொடுத்து நாசமா போறீங்க. அந்த ஒசாமா பின் லாடன் குரூப்பை ஒரு வயலும் கண்டுபிடிக்கலையா? என்ன பண்ணிட்டு இருந்தான்? அத்தனை பேரும் ஊருக்கு ஊரு மூளைக்கு மூளை உளவுத்துறை. இங்கேயும் நிறைய பேர் நிப்பாங்க. பிரிவு பிரிவா இருக்கிறாங்க. பிரிவு பிரிவா தொழிற்சாலைகள்ல நடக்கக்கூடியதை உளவெடுப்பதற்கு ஒரு பிரிவு, கியூ பிரான்ச்சின்னு ஒரு பிரிவு, அகதிகளை ஃபாலோ பண்றதுக்கு ஒரு பிரிவு, நம்மளை போன்றவர்களை கண்காணிப்பதற்கு ஒரு பிரிவு, ஏராளமான பிரிவுகள் வச்சிருக்கிறீங்க. அப்ப எப்படி ஒருத்தன் சென்னையில உங்க ஆபீஸ் பக்கத்துல ஒசாமா பின் லாடன் ஒரு அமைப்பு நடத்தினான்னா நீ எல்லாம் தற்கொலை பண்ணிக்கல சாகணும். நீ எப்படி சம்பளம் வாங்குவ? மாசம் எப்படி வாங்கின நீ? ஐபி ரிப்போர்ட் போடுது ஐயா. ஐபி ஒண்ணு இருக்குல்ல, இன்டெலிஜென்ஸ் பியூரோ, நிச்சயமா அங்க இருப்பாங்க. ஐபி ரிப்போர்ட் ஒண்ணு போடுது. அந்த ரிப்போர்ட்ல சொல்றாங்க, உதயகுமாருக்கு அமெரிக்காவிலிருந்து ஒரு தொண்டு நிறுவனம் பணம் கொடுத்தது. உடனே கொஞ்சம் பேர் ஒரு டிவி காரங்க எங்க வீட்டுக்கே வந்துட்டாங்க. அது எப்படி நாராயணசாமி சொன்னா பொய்யா இருக்கலாம், மன்மோகன் சிங் சொன்னா பொய்யா இருக்கலாம், ஐபிஏ சொல்லுத அப்படின்னு என்ன பிடிச்ச ஒரு சேர்ல உட்கார வச்சு கேள்வி மேல கேள்வி கேட்டான் நம்ம அண்ணன் பாண்டே. நானும் பதில் சொல்லி சொல்லி பார்த்தேன். எனக்கு நிறைய பேர் திட்டுனாங்க, ஐயா நீ ஏன் இவங்க எல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க, எந்திரியா அப்படின்னு போன் பண்ணி சொல்றான். தமிழ்நாட்டு முழுக்க இருந்து தமிழ் உணர்வுள்ளவன் அவன் என்ன நம்புறான், உண்மை நினைக்கிறான். நீ ஏன் இவனுக்கெல்லாம் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு எந்திரிச்சு வெளியே போயா அப்படிங்கிறான். நான் சொன்னேன், இல்லை இது ஒரு நல்ல வாய்ப்பு, நம்ம இந்த பதில் கேள்விகளுக்கு பதில் சொல்றது நல்ல வாய்ப்புன்னு சொல்லி நான் பதில் சொல்லிட்டு இருக்கிறேன். அருமை சொந்தங்களே, இப்படிப்பட்ட பொய் குற்றச்சாட்டுக்களை சொல்லி நம் மீது அவதூறுகளை பரப்பி நம்மை இந்த தலைவர்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க பாருங்க, மணிகண்டனா இருக்கட்டும் மற்ற தோழர்களா இருக்கட்டும், இவங்களை சந்தேகப்பட வைக்கணும். நீங்க இப்ப என்ன நினைப்பீங்க, ஓ இந்த பையனுக்கு ஏதோ காசு வந்திருக்காரு, ஏன் பொண்டாட்டி பிள்ளைலாம் விட்டுட்டு இருந்தாலும் வந்து உட்கார்ந்துருக்காருங்க, அப்ப ஏதோ காசு வருது இவனுக்கு, ஏதோ லாபம் இருக்கு அப்படின்னு சொல்லி தலைவர்களை மக்களிடமிருந்து பிரிப்பது. அதை பத்தி நான் கொஞ்சம் பேசி முடிச்சுக்கிறேன். இந்த போராட்டம் இனிமேல் என்ன வடிவம் பெறும்? நான் சொன்னேன், மெரினா போராட்டம் அடுத்து அந்த முடிவு 22ஆம் தேதி நினைக்கிறேன். மாலையில நான் முகநூல்ல போய் ஒரு பதிவு போட்டேன். முகநூல் முகநூல்ல போய் நான் ஒரு பதிவு போட்டேன். தம்பிகளா, பிள்ளைகளா, பிள்ளைகள் தான், என் பிள்ளைகள் தான். அந்த போராட்டம் எல்லாம் என் பிள்ளைங்க வயசு தான் இருக்கும். என் பிள்ளைகளா போதுண்டா, இதை பைய விட்டுட்டு பதுங்குற மாதிரி புலி பதுங்குவது பாய்வதற்காக விட்டுட்டு ஒதுங்கிருங்களா. ஒதுங்கினோம்னா நாளைக்கு ஹைட்ரோ கார்பன், மீத்தேன், கூடங்குளம் விரிவாக்கம், கல்பாக்கம் விரிவாக்கம், நியூட்ரினோ திட்டம்னு சொல்லி வரும்போது நீ அத்தனை பேரும் திரும்பி வர முடியும். அப்பா அம்மா போயிட்டு வா மக்களேன்னு அனுப்பி விடுவாங்க. அடிச்சு வன்முறை வயப்படுத்தி பண்ணிட்டான்னா அப்பா அம்மா பயப்படுவாங்க. பெண்கள் எல்லாம் நம்ம போராட்டத்துக்கு வந்தாங்க, வராமல் ஆயிருவாங்க. அதனால நீங்க புத்திசாலித்தனமா இத காவல்துறையும் உளவுத்துறையும் இந்த அழிவு சக்திகள் உள்ளே வருவதற்கு முன்னால் நீங்கள் விலகி விடுங்கள், நாம் மீண்டும் கூடிக்கொள்ளலாம். நம்ம யாரும் பெரிய நெட்வொர்க் எல்லாம் வச்சு நம்ம கூடலையே, வெறும் செவி வழி செய்திகளாத்தான் நம்ம கூடணும். அதே மாதிரி தொடர்ந்து கூடலாம். அடுத்த நாளே மத்திய மாநில அரசுகள் திட்டம் போட்டு வன்முறையை நடத்தினார்கள். ஏன்? இந்த போராட்டம் வெற்றி போராட்டமாக முடியக்கூடாது. சாதாரண மக்கள் உங்களையும் என்னையும் போன்ற பதவிகள் இல்லாத, பணம் இல்லாத, பதவிசு இல்லாத, பகட்டு இல்லாத சாதாரண மக்கள் வெற்றியை ருசித்து விடக்கூடாது. ருசி கண்ட பூனை ஆபத்தானது. அரசியல் அரங்கிலே ருசி கண்ட பூனை ஆபத்தானது. உங்களையும் என்னையும் போன்ற உழைத்து வாழ்கிற உண்மையான மக்கள் போராட்டத்திலே வெற்றி பெற்று விட்டால் தொடர்ந்து வீதிக்கு வருவார்கள். எனவே அடியுங்கள். அங்க ஒரு மலையாளத்தான், ஒரு ஜார்ஜ்னு ஒருத்தன் இருக்கான் சென்னையில, அடிச்சான். நான் போய் பார்த்தேன் ஐயா, நான் போய் பார்த்தேன் அந்த மீனவ குப்பங்களுக்கு. நானும் என்னுடைய தோழர்கள் இங்க இருக்கிறாங்க, நாங்க போய் பார்த்தோம். அடின்னா அந்த பெண்கள் சொல்றாங்க, பெண்கள் அடிச்சிருக்காங்க. ஐயா பொண்டாட்டி கூட சேலை தூக்கி காட்ட மாட்டாங்க உன்கிட்ட எங்க அடிச்சிட்டான்னு அந்த பெண்கள் சொல்றாங்க. எங்க நான் உங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு நாங்க எங்களை அடிச்சான். பேச முடியாத வார்த்தைகள், தமிழ்ல இவ்வளவு அசிங்கமான கெட்ட வார்த்தை இருக்கான்னு எங்களுக்கு தெரியாது. அந்த அளவு அசிங்கமான வார்த்தைகளை சொல்லி எங்களை திட்டினார்கள். பேண்ட் ஜிப்ப கலத்தி காட்டியிருக்கான். எவ்வளவு வன்மம் முடிச்ச பயல்களா இருப்பான் பாருங்க. இடிந்தகரை போராட்டத்திலே அங்கே உள்ள ஒவ்வொரு சகோதரியும் என்னுடைய உடன்பிறவா சகோதரி. இன்றைக்கும் இடிந்தகரை கூத்தங்குழி கூட்டக்குழி கிராமங்களுக்குள்ளே எந்த வீட்டிற்குள்ளும் எந்த நேரத்திலும் நான் போகலாம், அந்த குடும்பத்திலே ஒரு அங்கத்தினராக இருக்கலாம். அந்த அளவு கண்ணியமாக நாங்களும் நடந்தோம். அந்த அளவு பாசத்தோடு அந்த மக்கள் எங்களை வைத்திருந்தார்கள். அங்க ஒருத்தன் கேட்டான் போலீஸ்காரன், ஏன் உதயகுமார் கூப்பிட்டா தான் நீ போவியா, நான் கூப்பிட்டா வரமாட்டியான்னு ஒரு போலீஸ்காரன். ஆனந்த விகடன் பத்திரிகையில கவின்மலர், தோழர் கவின்மலர் கட்டுரையா எழுதியிருந்தாங்க. அவங்க கேட்டது காதுபட கேட்டது.
பேண்ட் சிப்ப கலத்தி என்ன அப்படி என்ன உலகமாக அதிசயத்தை ஏதாவது சொல்றானா? காவல்துறை காக்கி சட்டை போட்டா வேற என்ன மாதிரி இருக்குமா? எவ்வளவு வன்மம் பிடித்தவர்கள் பாருங்கள். இதற்கு இதுவரைக்கும் எந்த நீதி விசாரணையும் கிடையாது. எதையோ ஒருத்தனை ஒப்புக்கு சப்புன்னு ஒருத்தனை போட்டாங்க, என்ன நடக்கும் தெரியல. இதுவரைக்கும் ஒரு பொது மன்னிப்பு கிடையாது, எந்த காவல்துறை அதிகாரி மீது நடவடிக்கை கிடையாது. ஒரு போலீஸ்காரி ஆட்டோவையே தீ வைக்கிறாப்பா, எல்லாம் பார்த்தோமே. ஒரு போலீஸ் பொம்பளை, போலீஸ்கார பொம்பளை போய் ஆட்டோவுக்கு தீ வைக்கிறான். நாங்க பார்த்தோம், நடுக்குப்பம் என்கிற ஊருக்குள்ளே 120 மீனவ பெண்களுடைய கடைகள், அன்றாடம் காட்சிகள், பாவம் பரிதாபம். அந்த மீனை வாங்கி ஒரு அதிக விலை கொடுத்து வாங்கி காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த வெயில்ல தூசியில அந்த நாத்தத்துல உட்கார்ந்து இந்த மீனை வித்து வயிற்றை கழுவுகிற அந்த பெண்களுடைய கடைகளை எரித்து அழித்தது இந்த காவல்துறை.